ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், JDO எக்ஸாமுக்கான, அதாவது combined engineering subordinate service exam அப்படின்னு சொல்லுவோம், ஓவர்சியர் JDO, இந்த எக்ஸாம் வந்து நம்ம எழுதியிருந்தோம். அதுக்கான ஃபஸ்ட்டு லிஸ்ட்டுமே நமக்கு விட்டுருந்தாங்க. அதுக்கான ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு அப்புறம் மார்க்கும் நமக்கு விட்டுருந்தாங்க. செகண்ட் லிஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, அதில் நிறைய பேர் மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து TNPSC கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது டாக்குமெண்ட் மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போது திரும்ப அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான அப்டேட் தான் வந்திருக்கு. ஓகேவா, அதை எப்படி பண்ணுறது அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நிறைய நம்ம அப்லோட் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தீங்க. அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியராக பண்ணாதது, டாக்குமெண்ட்டை கிளியராக பண்ணாமல் இருப்பீங்க. Next provisional certificate, degree certificate இதை மாற்றி பண்ணுறது, அப்புறம் அடுத்தவங்களுக்குள்ளதை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளதை மாற்றி பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இருந்தது. இப்போ அவங்களாம் தெளிவாக பார்த்துக்கோங்க, எப்படி இதை லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ரெண்டு லிங்க் இருக்கும். TNPSC எக்ஸாமுக்கான லிங்க்கு www.tnpsc.gov.in. இந்த லிங்க் வந்து இப்போதைக்கு ஓப்பன் ஆகலை. ஓகேவா, இந்த ரெண்டு லிங்க்லேயுமே நீங்கள் போகலாம், இருந்தாலும் அந்த லிங்க் ஓப்பன் ஆகலை. அப்புறம் நெக்ஸ்ட்டு apply.tnpscexams.in. ஓகேவா, இந்த லிங்க்கும் இருக்குது. இந்த லிங்க்கு தான் இப்போதைக்கு ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லாகின் டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு லாகின் வந்து காட்டலை. உங்களுக்கு லாகின் காட்டும், அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் காட்டும். லாகின்ல போயிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓகேவா, ஏற்கனவே லாகின் பண்ணவங்களுக்கு ஒரு டேப் காட்டும், புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு ஒரு டேப் காட்டும். நிறைய பேர் அந்த புதுசாக க்ரியேட் பண்ணுறதுல போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ஆதார் நம்பர் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அவங்க அதில் போகாதீங்க. ஏற்கனவே நம்ம லாகின் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேவா, அதனால் நம்ம ஆல்ரெடி லாகின் பண்ண அந்த லிங்க்குள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கரண்ட் அப்ளிகேஷன் டேப்பை வந்து ஓப்பன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரண்ட் அப்ளிகேஷன் டேப். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். ஓகேவா, இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அது எல்லாமே காட்டும். அதில் combined engineering subordinate service exam அப்படின்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கும், இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வியூ டாக்குமெண்ட்ஸ் வியூ அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கும். இதில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து எதுவும் மிஸ்டேக் பண்ணலை, அதனால் எனக்கு அந்த ஆப்ஷன் காட்டலை. இதில் அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் ஒரு இமேஜ் எக்ஸாம்பிளுக்கு. அந்த அப்லோடு டாக்குமெண்ட்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்லோட் டாக்குமெண்ட் 1 2 3 அப்படிங்கிற மாதிரி டாக்குமெண்ட் 1, டாக்குமெண்ட் 2, டாக்குமெண்ட் 3, டாக்குமெண்ட் 4 அப்படின்னு காட்டும். நீங்கள் அதில் போயிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு நேம் வந்து காட்டலை. ஓகேவா, அதனால் நீங்கள் ஒரு ஆர்டர்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம சொல்லப்போனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் பார்த்தீங்கன்னா 10th, 12th, அப்புறம் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இல்லைனா டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுவோம். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். மொத்தம் 4 வந்து அப்லோட் பண்ணணும். என்ன ஆர்டர் அப்படிங்கிறது அங்கே தேவையில்லை, அவங்க நேமுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணலை, இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நமக்கு என்ன கம்பல்சரியாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி, 10th mark sheet, அப்புறம் 12th mark sheet. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, பிஇ இல்லைனா டிப்ளமோ, அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். புரியுதா? இதை மட்டும் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேருக்கு மிஸ்டேக்கே பண்ணலை, இருந்தாலும் இந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் டேப் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு கிளியராக இல்லாமல் இருக்கலாம், டாக்குமெண்ட்ஸ் வந்து கிளியராக இல்லாமல் இருக்கலாம். அதனால் தெளிவாக ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செகண்ட் சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இதுலேயும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ரொம்ப தெளிவாக கிளியராக இமேஜ் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். கலரில் இருந்தால் ரொம்ப நல்லது. கலரில் பிளாக் அண்ட் ஒயிட் இல்லாமல் கலரில் இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டு. ஓகேவா? கிளியராக மறுபடியும் திரும்ப ஒரு டைம் அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்ஸு ஒரு 1க்கு 2 டைம் வந்து திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கோங்க. நேம் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணி கொடுத்துருக்கலாம், அப்ளை பண்ணி கொடுத்துருக்கலாம். அப்போ உங்கள் ஃப்ரெண்டோட டாக்குமெண்ட்டும் அதில் இருக்கும். ஓகேவா? அந்த ஃபோல்டரில் இருக்கும். அப்போ அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு டாக்குமெண்ட்டும் அதில் இருக்கும். ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் அப்படின்னு நேம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அப்போ அதை மாற்றி பண்ணிடக்கூடாது. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்களோட நேமு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டில் இருக்கா அப்படிங்கிறத அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அந்த 4 document main, community certificate, 10th, 12th, அப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைனா பிஇயோட சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டியிருக்கும். ஓகேவா? டாக்குமெண்ட் 1, டாக்குமெண்ட் 2, டாக்குமெண்ட் 3, டாக்குமெண்ட் 4 இந்த மாதிரி காட்டும். இதில் நீங்கள் அந்த ஆர்டராக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு என்ன கம்பல்சரி டாக்குமெண்ட், நம்ம குவாலிஃபிகேஷனுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவையோ அதை கரெக்டாக பார்த்து செக் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா 12 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜனவரி 12 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வெரிஃபை பண்ணிவிட்டு செகண்டு கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கவுன்சிலிங் அப்புறம் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? அதெல்லாம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் 1லேருந்து 2 மந்த் வரைக்கும் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? 1 or 2 month வரைக்கும் இது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்லோட் டேப் வந்து டாக்குமெண்ட்டை அப்லோடு பண்ணியும் அதுக்கப்புறம் கவுன்சிலிங் இன்னும் டைம் வந்து சொல்லலை. ஓகேவா? அதனால் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, எக்ஸாம் எழுதிட்டு நல்லா ஸ்கோர் பண்ணிவிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேக்ஸிமம் இந்த 1 or 2 month, January, February, ஓகேவா? அதில் உங்களுக்கு எல்லா ப்ராசஸுமே முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேக்ஸிமம் நான் சொல்கிறது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.